ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கே போகிறோன்னா திருவண்ணாமலைக்கு தாங்க போகிறோமே. இன்றைக்கி ரொம்பவுமே முக்கியமான நாள்.
இந்த கோயில்ல தான்
போகும்போது கங்கை அம்மனை வந்து தரிசனம் செஞ்சுட்டு தாங்க போனோமே. இந்த கோயில் எங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு மெமரபுளான ஒரு கோயில். அதாவது இங்கேருந்து தான் எங்கள் லைஃபுமே ஸ்டார்ட் ஆச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு அழைப்பாங்க இல்லைங்களா, அது இங்கே இந்த கோயிலில் இருந்து தாங்க ஸ்டார்ட் ஆச்சு. அவங்களுடைய ஆசீர்வாதத்தோடு தான். அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவை பார்த்து ரொம்ப நாளாச்சு. பாப்பா ஃபிஃப்த்து படிக்கும்போது பார்த்தோம், அவ்வளோதான். இப்போ அவளே எயித்து வந்துட்டா. ஒரு கடந்த ஒரு மூன்று வருஷமாகவே இவர் வந்து பார்க்கவே முடியலை. அவ்வளோ ஒரு கூட்டம். வருவோம், கோபுர தரிசனம் மட்டும் பார்த்துட்டு அப்படியே மாட வீதி சுற்றுவோம், இல்லைன்னா மலை சுற்றிட்டு வந்துடுவோம். உள்ளன்றது வரவே முடியல. இன்றைக்கி என்ன ஆனாலும் பரவாயில்ல, தோண்டி தொலங்கி இன்றைக்கி அப்பாவை பார்த்தாச்சு. இன்றைக்கி ஒரு நல்ல தரிசனம் சொல்லலாம். கண் குளிர அவரை வந்து ஆசை தீர பார்த்தேன். அப்படியே கோயிலுக்குள்ளே போனதுமே என்னன்னே தெரியல, என் கண்ணுலேருந்து தானாகவே தண்ணி வந்துருச்சு. இன்றைக்கி அவருடைய முழுமையான ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. இன்னைய நாள் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சமான ஒரு நாளுங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என் அப்பா அவருக்கு மட்டும்தான் சேருமே. ஏன்னா அவர் நினச்சா மட்டும்தான் நம்ம அவரை பார்க்கவே முடியும். இல்லைன்னா நம்ம என்ன தான் தலைகீழ நின்னாலும் அவரை பார்க்கவே முடியாது. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து அப்பாவை பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.